இந்த கிராமத்துல இருக்கிற பொண்ணுங்க எல்லாரும் அவங்களுடைய முகத்தை மறைச்சேதான் வச்சிருக்கணும். யாரோ ஒருத்தங்க பாத்துட்டாங்கன்னா இவங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துருவாங்க. அப்பதான் ஒரு பொண்ணோட நிச்சயதார்த்தம் நடந்துகிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணுடைய முகம் பத்திரிகையில வந்துருது. அத மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்துட்டு பிரச்சனை பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு இது எப்படி நடந்ததுன்னே தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணுடைய பருதா காத்துல பறந்திருக்கும். அப்பதான் யாரோ ஒருத்தங்க இவள போட்டோ எடுத்து இருந்திருக்காங்க. இதோட விளைவா இந்த பொண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்துறாங்க. இவ தப்பே பண்ணினாலும் அந்த தப்பை ஏத்துக்கிட்டு கிணத்துக்குள்ள குதிச்சிடுறா. அதே நேரத்துல அணையாத அம்மனுடைய விளக்கு அணைஞ்சிருது. அதனால இந்த பொண்ணை காப்பாத்திடுறாங்க. இருந்தாலும் நீ முகத்தை காட்டல அப்படிங்கறது எங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு சொல்றாங்க. இதுக்காக இந்த பொண்ணும் அவளுடைய அக்காவும் அந்த போட்டோகிராஃபரை தேடி போறாங்க. ஆனா அவரு பக்கத்துல இவங்கனால நெருக்க முடியல. ஆனா இவங்க போட்ட மெயில அவரு பாத்துறாரு. அதனால இந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாரு. அப்பதான் அந்த புக்ல சாதிச்ச பொண்ணுங்களை பத்தி போட்டிருக்கிறத இவ கவனிக்கிறா. அது மட்டும் இல்லாம வெளி உலகத்தை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அவளுடைய மனநிலையும் மாறுது. இதனால இவளுடைய கிராமத்துக்கு பர்தா போடாம தெருவுல நடந்து போய்கிட்டு இருக்கா. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க பர்தா போடலினா பிறக்கக்கூடிய குழந்தை இறந்தேதான் பிறக்கும். இப்ப கூட ஒரு பொண்ணுக்கு குழந்தை பிறக்கிற நேரத்துல இவ இப்படி வந்தனால அந்த குழந்தை இறந்துதான் பிறக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா குழந்தை நல்லபடியா பிறந்துருது. அதனால ஊர் மக்கள் நம்ம இவ்வளவு நாளா மூட நம்பிக்கை தான் நம்பிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு அவங்களுக்கு புரியுது.